Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்துல பத்தொன்பதாம் தேதியாகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்துல ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் பத்தாவது வசனம், First John chapter four verse ten. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? எதனால் அன்பு உண்டாயிருக்கிறது? நாம் தேவனிடத்திலே அன்பு கூர்ந்ததினாலே அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. ஆமென். எதனால் அன்பு உண்டாயிருக்கிறது? இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஒரு பலியாய் கடந்து வந்து தன்னையே ஜீவ பலியாய் கொடுத்தபடினால் கிருபாதார பலி, propitiation for our sins அப்படின்னு சொல்லி நம்ம இங்கிலீஷ்ல நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நம்ம பாவம் செய்யும் பொழுது அது தேவனுக்கு கோபத்தை உண்டு பண்ணுகிறது. அப்போ நமக்கு என்ன வர வேண்டும்? தேவனுடைய கோபாக்கினை நிமித்தம் நமக்கு தண்டனை வர வேண்டும். ஆனால் நம்ம தண்டனையை நமக்கு வரவிடாதபடி ஒரு கிஃப்ட் ஆண்டவருக்கு கொடுக்கப்படுகிறது. இப்போ ஒருத்தர் நம்ம மேல கோபமா இருக்கிறாங்கன்னா நம்ம அந்த கோபத்தை தணிப்பதற்கு நம்ம என்ன செய்கிறோம்? அவங்ககிட்ட ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு ப்ளீட் பண்றோம், இல்லை ஏதோ ஒரு வெகுமானத்தை கொடுக்கிறோம். வசனமே சொல்லுது, வெகுமானம் என்ன செய்யும்? கோபத்தை தணிக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? தாவீது அந்த நாபால் மேல கோபத்தோடு அவர் வருகிறார். அப்ப அபிகாயில் ஒரு புத்திசாலியான ஒரு காரியத்தை அவங்க செய்யறாங்க. என்ன செய்யறாங்க? அவங்க கிஃப்டை கொண்டு போய் அவருக்கு பசியை ஆற்றுகிற விதமாக அவருக்கு உணவுப் பொருட்களை கொண்டு போய் அவர் விரும்புகிற விதமாக அவர்கிட்ட ப்ளீஸ் சாரின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க. உடனே அந்த கோபம் தணிந்து தாவீது திரும்பி போய் விடுகிறார். அப்போ இந்த கிருபாதார பலி அப்படின்னா என்னது? தேவனுக்கு நம்ம மேல வர வேண்டிய கோபாக்கினையினுடைய ஆக்கினைக்கு ஒரு கிஃப்ட்ஸ் நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கிறோம். அது என்ன கிஃப்ட் தெரியுமா? ஜீசஸ் கிரைஸ்டோடைய சாக்ரிஃபைஸ் தான் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு கொடுக்கப்பட்ட கிஃப்ட்ஸ். அதை தேவனே கொடுக்கிறார். அதுதான் அதுல ஆச்சரியம். நம்மளால வந்து அதை கொடுக்க முடியாது. அப்ப தேவ கோபாக்கினை என் மேலேயும் உங்க மேலேயும் வராம இருக்கிறதுக்கு நான் பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் எவ்வளோ காரியத்தை நமக்கு எடுத்து சொல்லுகிறார். நம்மளுக்கு எவ்வளோ நியாயாதிபதிகளை அனுப்பினார், தீர்க்கதரிசிகளை அனுப்பினார். ஆனா ஜனங்கள் பாவம் செய்யறதை விடவே இல்லை.
கடைசியில அவர் சொந்த குமாரனையே என்ன செய்தாராம்? கிருபாதார பலியாக அவர் கொடுத்தார். ஹல்லேலூயா. அதனால் அன்பு உண்டாயிருக்கிறது. இது நிமித்தமாகத்தான் அன்பு உண்டாயிருக்கிறது. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினாலே அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவருடைய வார்த்தை இதே அதி அதிகாரத்துலதான் நம்ம பார்க்கிறோம். ஏழுல இருந்து பார்க்கும்போது, பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனா பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பு இல்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் எப்படி இருக்கிறார்? God is love. Hallelujah. Love is God அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பைபிள் என்ன சொல்லுதுன்னா, God is love. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அன்பு தான் நம்மளை ஒருத்தர் ஒருத்தரை இணைக்கிறது. அன்பில்லாதவன் தேவனை அறியான். இப்ப நான் தேவனை அறிந்திருக்கிறேன், ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்லுகிறோமே, அப்ப நம்ம எவ்வளோ அன்பா இருக்கணும். எல்லாரிடத்துலயும் நம்ம அன்பா இருக்கணும். அதுதான் அந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். தம்முடைய ஒரே பேரான குமாரனாய் குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. நம்முடைய இருதய தேவனுடைய இருதயத்திலிருந்த அன்பு எப்படி வெளிப்பட்டது? தன்னுடைய குமாரனை நாம் பிழைக்கும்படி அனுப்பினார் தேவன். இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தினாலே நாம் பிழைக்கிறோம், நாம் ஜீவிக்கிறோம். நாம் இன்றைக்கு ஜீவனோடு இருப்பதற்கு காரணம் ஆண்டவருடைய கோபாக்கினை நம்ம மேல வந்து நாம் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகாதபடி நாம இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் தேவன் உடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தம். அந்த ரத்தம் தான் நம்மளை வாழ வைக்குது. பழைய ஏற்பாட்டு காலங்கள், ஈவன் புதிய ஏற்பாட்டுல கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த அனனியா சப்பீராள் அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்க செய்த ஒரு சின்ன தப்பு தான். அந்த உடனே ஆண்டவருடைய கோபம் வந்து இறங்கி அவங்க அந்த இடத்துல மரித்து போனாங்கன்னு பார்க்கிறோம். நாதாப் அபியூ ஆரோனுடைய புத்திரர், பிரதான ஆசாரியருடைய புத்திரர், அவங்க என்ன செய்றாங்க? ஒரு நூதனமான அக்கினி, ஒரு அந்நிய அக்கினி, ஒரு ஃபாரின் ஃபயரை அங்க கொண்டு வந்தாங்க. அதே இடத்துல மரித்து போனார்கள். ஊசா நம்ம பார்க்கிற உடன்படிக்கை பெட்டியை அவர் தொடுறாரு, அந்த இடத்துல மரித்து போய் விழுகிறார்.
இன்னைக்கு நம்மெல்லாம் இதெல்லாம் விட எவ்வளவோ தவறு, இந்த இந்த இவங்கெல்லாம் பண்ண தவறெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நம்ம அவ்வளோ தவறுகள், அவ்வளோ மீறுதல்கள், அது தெரிந்தும் தவறு பண்ணுகிறோம். அவ்வளோ விதத்துல நம்ம ஆண்டவரை துக்கப்படுத்துகிறோம். இன்னைக்கும் நம்ம ஜீவனோடு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் இயேசு கிறிஸ்து நமக்காக பலியானார். அவருடைய ரத்தம் தான் இன்னைக்கு நம்மளை வாழ வைக்குது. ஹல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆமென். பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. நம்ம ஒருத்தரோடு ஒருத்தர் அன்பு கூறுறதுக்கு நம்ம கடன் பட்டிருக்கிறோம். கடன்னா என்னது? ஒருத்தர்கிட்ட கடன் பட்டிருக்கிறதுனா அவங்க கிட்ட நான் ஒரு பணத்தை வாங்குறேன், அப்ப நான் என்ன செய்கிறேன், அவங்களுக்கு நான் கொடுத்து தீக்கணும் இல்லையா? அன்புனால நம்ம கடன் பட்டிருக்கிறோமா? அன்பு என்கிற கடன் நமக்கு இருக்கிறது. நம்முடைய சகோ சகல சகோதரிகள் சகோதரர்களோடு நம்ம அன்பாக நம்ம இருக்கிற கடனை தேவன் சொல்லுகிறார். We have to ought to love one another. நம்மளை நம்மளை நேசிக்கிறவர்களை மாத்திரம் நேசிப்பது அல்ல கிறிஸ்தவத்தின் அன்பு. ஏசு கிறிஸ்து நமக்கு காண்பித்த அன்பு எப்படிப்பட்ட அன்பு? அவரை நிந்தித்தவர்கள், தூஷித்தவர்கள், துப்பினவர்கள், பரியாசம் பண்ணினவர்கள், சிலுவையில் அறையுங்கள் என்று சொன்னவர்கள், கல்வாரி சிலுவையை சுமக்க வைத்தவர்கள், பாடுபடுத்தினவர்களை அவர் மன்னித்து அன்பு செலுத்தினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற நாம் எப்படியா இருக்கிறோம்? நம்மை நாமே நிதானித்து பார்க்கலாமா? அவங்க என்னை எப்படி பேசிட்டாங்க, அவங்க என்னை அப்படி நடத்திட்டாங்கன்னு சொல்லி நம்மளால அவங்கள அன்பு செய்ய முடியாம இருக்கிறோமே. தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்படுவதாக. அந்த கிராஸ் கிராஸ்ல நம்ம பார்க்கறது என்னன்னா the love of God. ஆண்டவருடைய அன்பு. ஆண்டவருடைய அன்பை நான் பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுகிற நான் எவ்வளோ தூரம் எனக்கு விரோதமாய் செய்கிறவங்களை நம்ம மன்னிக்க கடனாளிகளா இருக்கிறோம். ஆமா, ஆண்டவர் சொல்றார், நீ கடனாளியா இருக்கிறா. You have to love one another. அதை நம்மிடத்திலே தேவன் எதிர்பார்க்கிறார். ஆமென். தேவன் என்னை அன்பு செய்தாரே, அதே அன்பினால நானும் மற்றவங்களை அன்பு செய்ய வேண்டும். தேவன் என்னை மன்னித்தாரே, அதே போல நானும் என்னை எனக்கு பரியாசம் பண்றவங்க, என்னை பற்றி பேசுகிறவர்கள் எல்லாரையும் நம்ம மன்னிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அந்த காலை வேளையில கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் பத்தாவது வசனம், நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?